பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது தமிழ்நாடு முழுமைக்கும் போர்க்கால அடிப்படையில் அந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மத்திய அரசினுடைய இந்த செயல்பாட்டை மாநில அரசாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கின்றது. ஒரு பக்கம் நீதிமன்றம் சென்று நாங்கள் முறையிடுகிறோம் என்று பொதுத்தளத்தில் பேசி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வை, அதாவது எஸ்ஐஆர் இந்த வேலையை நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் எவ்வாறு அணுக வேண்டும் என்ற ஒரு தெளிவு நமக்கு தேவைப்படுகிறது. ஒருபுறம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்று வெளிப்படையாக பேசுகிறது, நீதிமன்றம் சென்று முறையிடுகிறேன் என்று சொல்லுகிறது. ஆனா மாநிலத்தில் இந்த எஸ்ஐஆர் வேலையை செய்வதற்கு முழுமையாக மாநில அரசின் கீழ் செயல்படுகின்ற இந்த முக்கியமான பொறுப்பாளர்களை, முக்கியமான ஊழியர்களை இந்த தமிழ்நாடு அரசானது பயன்படுத்தி கொண்டு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. அதுல வந்து அதிகப்படியான ஒர்க் ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய வேலை பளுனால வந்து இறந்து போனவர்களுடைய இறப்பும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்ப இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் தீவிர வரையறையை வந்து மாற்றுகின்ற இந்த வேலையை வந்து எதிர்த்து நாம வந்து சென்னையில முக்கியமான இடத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். இப்ப எஸ்ஐஆரினுடைய இந்த முறையை நாம எதிர்க்கிறோம், இதுல யாருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் வேண்டியதில்லை. ஆனா இந்த மாநில அரசு ஒரு பக்கத்து எதிர்க்கிறோம் என்று பதிவு செய்து கொண்டே ஒரு பக்கத்து கீழே வந்து என்ன வேலை செய்யுதுன்னா, எஸ்ஐஆர் சீர்திருத்தத்திற்கு அந்த மறுவரைக்கு மாநில அரசினுடைய ஊழியர்களை பயன்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானப்படுகிறது. இந்த கேள்வியை தான் இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று வந்து காரைக்காலில் கேட்ட அந்த இதுல வந்து மிகப்பெரிய கோபத்தோடு பதில் சொன்னதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திரிச்சு இவர் வந்து அதாவது செய்தியாளர்கள் மீது கோபத்தோடு பேசிட்டாரு, ஒருமையில பேசிட்டாரு, தரக்குறைவா பேசிட்டாரு, அப்படி இப்படி எல்லாம் சொல்லுது. இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபட நாடகத்தை நாடகத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறார். அப்படி என்ன கபட நாடகம் அப்படின்னு சொன்னா, ஒரு மாநில அரசு இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷனை இந்த மண்ணுல நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை இயற்றி இந்த வேலையை இங்க முடக்கி போட்டிருக்கலாம். அதை செய்யல. சரி, மாநில அரசு இந்த நடைமுறையை எதிர்த்து, தேர்தல் கமிஷனுடைய இந்த நடைமுறையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா கூட, வழக்கை நிலுவையில் இருக்கின்ற வழக்கை காரணம் காட்டி இங்க வந்து எஸ்ஐஆர் இந்த வேலையை செய்யாம இருந்திருக்கலாம். அதையும் அது செய்யாம செய்து ரொம்ப தீவிரமா செய்து கொண்டிருக்கின்றது. இதுல என்ன செய்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த எஸ்ஐஆர் ரிவிஷன் வரும் பொழுது இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள்ல அந்த கட்சி என்ன செய்யும்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுகின்ற ஓட்டர்ஸையா வந்து தெரிவு செய்து அவர்களை வந்து நீக்கமெல்லாம் செய்யாம பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாத ஓட்டர்ஸை யாருன்னு இனம் கண்டு அவர்களை எல்லாம் பட்டியலிருந்து நீக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிதான் திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதுக்கான காரணமாக வரையறை செய்தது. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து இதை கொண்டு வர்றதுனால இதை செய்துவிடும் என்று சொன்ன அதே வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுது. என்னன்னா, அந்தந்த ஊராட்சியில அந்தந்த வாக்குச்சாவடியில இருக்கின்ற பிக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரமுகர்களை வைத்துக்கொண்டு தங்களுக்கு ஓட்டு போடாத அந்த வாக்காளர்களை நீங்க அந்த ஆவணம் கொண்டுட்டு வா, இந்த ஆவணம் கொண்டுட்டு வா, இல்லது நீக்கி விட்டுரு அப்படிங்கிற வேலைகளை பெருவாரியாக செய்து கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த இரட்டை வேடத்தை செய்யுது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதியா தெரியும் இதை நம்மளால எதிர்க்க முடியாது, இதை எதிர்த்து இந்த இடத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சியை வென்று விட முடியாது. அப்படி நம்ம வெல்றுகின்ற அந்த துணிச்சலை போய் நின்னோம்னா நம்மள்கிட்ட இருக்கிற ஊழல் வழக்குகளின் அடிப்படையில நம்மளை காலி பண்ணிடுவாங்க. அதனால ஒரு பக்கத்தை இதை எதிர்ப்பது போலவே எதிர்த்து கொண்டு மறுபக்கம் நமக்கு எந்த அளவுக்கு ஆதாயம் தருகின்ற வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்து விடுவோம் அப்படிங்கிற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தொகுதி வாரியான கிளை வாரியான பொறுப்பாளர்களும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷன், அந்த சீர்திருத்தத்துல அந்தந்த கிளையில இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களினுடைய அந்த வாக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா, வாக்கு இல்லை, அதாவது அவங்க வாக்கு செலுத்தும் உரிமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடத்துல இறங்கி வேலை செய்யறான். ஒவ்வொரு வாக்குச்சாவடியா பார்த்து இந்த வாக்குச்சாவடியில இருக்கிறவங்கள எத்தனை பேரை நமக்கு வந்து ஓட்டு போடக்கூடியவர்கள் என்று பார்க்கிறான். அப்படி இல்லாதவர்கள்ட்ட இந்த பதிமூணு ஆவணங்கள் என்பதை காரணம் காட்டி இதை நீக்குவதற்கான வேலை செய்து கொண்டிருக்கின்றது. இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது நம்ம எஸ்ஐஆர் அப்படிங்கிறத வந்து மிக தீவிரமாக எதிர்க்கிறோம், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் அதையெல்லாம் மீறி, நம்ம எதிர்ப்பை மீறி, அதிகாரத்தில் இருக்கிறவனே இந்த எதிர்ப்பை மீறி தன்னுடைய வாக்காளர்களை உறுதி செய்வதற்காக வாக்குச்சாவடியில் இருக்கின்ற வாக்குரிமை பெறுபவர்களினுடைய பட்டியல்ல அந்தந்த கட்சிக்காரங்க அதிகமா வரணுங்கிறதன் அடிப்படையில வேலை செய்துகிட்டு இருக்கிறாங்க. நாம வந்து எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் அப்படின்னு நம்ம பேசி நம்ம வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்ற அதே நேரத்துல அந்தந்த வாக்குச்சாவடியிலையும் நம்முடைய வாக்காளர்களாக இருக்கின்றவர்களினுடைய வாக்குரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா என்றதை உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. தயவு செய்து, அதாவது நம்ம எதிர்க்கிறோம்னா ஓட்டு போடாம இருக்க போறோம் அப்படிங்கிறத நீங்க வந்து அப்படிங்கிற மாதிரியான மனநிலை ஒரு சில பேர்கிட்ட என்னால பார்க்க முடிகின்றது. இங்க நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர்களை தாண்டி கடைக்கோடியில இருக்கின்ற கிளை பொறுப்பாளர்கள்ட்டெல்லாம் எஸ்ஐஆர் நம்ம எதிர்க்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்ம எதிர்க்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியான பார்வை என்னால பார்க்க முடிஞ்சது. அதனாலதான் இந்த காணொலி பதிவை நம்ம பதிவு செய்யணும்னு நம்ம விரும்புறோம். என்ன செய்யணும்னா, இந்த அவசரமான அதிதீவிரமான மறுவரையறையை நம்ம எதிர்க்கிறோம். ஆனாலும் இதையெல்லாம் மீறி அந்தந்த இடத்துல அனுமதிக்கப்பட்ட சட்ட வரையறையின் அடிப்படையில அந்தந்த இடத்துல இருக்கின்ற வாக்கு செலுத்துகிறவர்களினுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கு. பறிக்கப்பட்டிருந்துச்சுன்னா நமது உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்று யாரு தெரிஞ்சு தெரிய வந்தாலும், நம்மளுடைய வாக்காளர்களா இருந்தாலும் சரி, எந்த வாக்குரிமை செலுத்தக்கூடிய நிலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களினுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து அந்த பறிப்பு வாக்குரிமை பறிப்பிற்கு எதிராக நம்ம அந்த இடத்துல களமாடி அவர்கள் கேட்கின்ற ஆவணங்களை கொண்டு போய் கூடுதலாக கொடுத்து நமக்கு வாக்கு செலுத்தக்கூடிய நம்மை நம்புகின்றவர்களினுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. அதனால நம்ம வந்து வெளிப்படையா இதை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோங்கிறது வந்து இந்த நடைமுறையை எதிர்க்கிறோம். இந்த நடைமுறையை எதிர்க்கிறதுனாலேயே கீழே வந்து அவன் வாக்குரிமை இருக்கின்றதை சரிபார்க்கிற இந்த நிலையிலையும் அந்த வேலையிலிருந்து நாம விலகி நிற்கிறோம் அப்படிங்கிறது பொருள் இல்லை. நாம அந்தந்த ஊர்ல அந்தந்த கிளையில நமது வாக்குக்கு நமதுக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்களினுடைய வாக்குரிமை இருக்கா என்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. தயவு செய்து அந்தந்த களப்பணி, தீவிர களப்பணி, கட்சியினுடைய தீவிர களப்பணிகளில் ஒன்றாக இந்த களப்பணியை நீங்க எடுத்துக்கணும். உங்கவுங்க வாக்குச்சாவடியில இருக்கின்ற நமக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்களினுடைய வாக்குரிமை இருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமது கட்சிக்காரர்களுக்கு உண்டு. இதுதான் நமக்கு நம்ம வந்து நாளைக்கு வந்து எஸ்ஐஆர் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்காரவங்க ஓட்டையெல்லாம் நீக்கிட்டாங்கன்னு நாம தும்ப போட்டுட்டு வாழை பிடிக்கிற நிலைமையில இருக்கக்கூடாது. அந்தந்த வாக்குச்சாவடியிலையும் நாம் தமிழர் கட்சிக்காரவங்க யாருன்னு பார்த்து, நமக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்களினுடைய யார் யாருன்னு பார்த்து அவர்களினுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. இது மிக மிக முக்கியமான பணி. நாம கூட்டம் நடத்துறோம், கொடி ஏத்துறோம், கலந்தாய்வு கூட்டம் போடுறோம், மாநாடு போடுறோம், இதெல்லாம் முக்கியமான பணி. அதை விட மிக முக்கியமான பணி என்னன்னா, அந்தந்த வாக்குச்சாவடியில நமக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்களினுடைய வாக்குரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பரிசோதித்து ஒருவேளை பாதுகாக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு உதவியாக நின்று நமது வாக்காளர்களினுடைய வாக்குரிமையை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. இந்த காணொளி பதிவை பார்க்கிறவங்க, இது தொடர்பாக களப்பணி செய்கின்ற நமது பொறுப்பாளர்களுக்கு இந்த காணொளி பதிவை நீங்க வந்து அதாவது முன்னகர்த்தி விட வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.